ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டு நண்பர்கள் நிறைய பேர்த்துக்கு இகாமா Renewal ஸ்டாப் ஆகிறதும் Work Permit Renewal ஸ்டாப் ஆகிறதும் அதிகமாக போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வெளிநாட்டவரை அவங்களுக்கான ஜாபை பெர்மனெண்ட் ஆக்குறது இனிமே ரொம்ப கஷ்டம்தான். சவுதி அரசாங்கம் அஃபீஷியலாக சவுதியேஷன் பாலிசியை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்க இந்த செக்டாரில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜாப்ல உங்களால் கண்டினியூ பண்ண முடியாது. சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த முடிவு எடுத்திருந்தாங்க, முன்னாடி என்ன மாதிரி சிஸ்டம் இருந்தது, இதில் இப்போ என்ன மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, யார் யாரெல்லாம் இதில் பாதிக்கப்பட போகிறா, யார் யாரெல்லாம் சேஃபாக இருக்க போகிறீங்க, வெளிநாட்டவர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரசாங்கம் சவுதியோட விஷனை ரெண்டாயிரத்தி முப்பதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. இதோட மெயின் கோல் என்னன்னா சவுதி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தணும், வெளிநாட்டவர் மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது, திறமை வாய்ந்த சவுதி சிட்டிசனுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும், சேலரி ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வர போறாங்க. இதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா சீப்பான லேபரை கம்மியான சேலரிக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத வெளிநாட்டோட வேலைக்கு எடுத்தனால சவுதி சிட்டிசனுக்கு ஜாப் அதிகமாக கிடைக்கல, சேலரி லெவலையும் ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ண முடியல, நிறைய செக்டாரில் குவாலிட்டி பாதிக்கப்பட்டுச்சு. இதனால தான் சவுதி அரசாங்கம் சவுதியேஷன் பாலிசியை ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இந்த வருஷத்துலேருந்து கடைபிடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை எப்ப இருந்து அமலுக்கு வரப்போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஜனவரிலேருந்து அமலுக்கு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. நியூ ஒர்க் பெர்மிட்டு கிடையாது, ரினிவல் பண்ண முடியாது, இகாமா ரினிவலும் நடக்காது. சவுதி அரசாங்கம் சொல்லியிருக்க இந்த செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும். சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்க அந்த செக்டார்லாம் என்னென்னா pharmacy sector, dental clinics, engineering. இந்த செக்டார்லலாம் வெளிநாட்டவருக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சவுதியேசனுக்கு இந்த மாதிரி பெர்சன்டேஜில் வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ரூல் எதுவுமே கடைபிடிக்கல. மினிமம் சேலரியும் வீக்காக இருந்தது. இனிமே இந்த ஃபார்மசி செக்டாரில் சவுதியேசன் ரூல்ஸ் என்ன மாதிரி அப்ளை ஆகுதுன்னா மெடிக்கல் ஸ்டோர்ஸில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் சவுதி சிட்டிசனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஹாஸ்பிட்டல் ஃபார்மசிஸ் இல்லை ஃபார்மசி ரிலேட்டட் ஜாப்ஸ்லாம் ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் சவுதி சிட்டிசனுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சம் அஞ்சு எம்ப்ளாயாவது மினிமம் சேலரி ஏழாயிரம் ரியால் வரைக்கும் கொடுக்கணும். வெளிநாட்டவருக்கு Work Permit Renewal ஆகிறதோ, இகாமா Renewal ஆகிறதோ, நியூ Work Permit விசா கொடுக்குறதோ இந்த செக்டாரில் ஸ்டாப் பண்ணணும். இந்த மாதிரி தான் டென்டல் செக்டாருக்கும் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இன்ஜினியரிங் செக்டாரில் civil engineer, mechanical engineer, electrical engineer, safety engineer, field engineer இந்த வேலையிலெல்லாம் சவுதி சிட்டிசன் முப்பது பர்சன்டேஜ் கட்டாயமாக வேலை பார்க்கணும். மினிமம் சேலரி ஐயாயிரம் ரியால்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்ஜினியரிங் ஃபீல்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த மாற்றத்தால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னா கம்மியான சேலரி வாங்குற வெளிநாட்டவருக்கும் ஒரு கம்பெனி சவுதியேசன் கோட்டாவை மீட் பண்ணாமல், அதாவது சவுதி சிட்டிசன் பீப்புளை வேலைக்கு எடுக்காமல் இருந்தாங்கன்னா வெளிநாட்டவர் தான் இது பாதிக்கும். டம்மி ரோல்ஸில் வேலை பார்க்குற வெளிநாட்டவருக்கும், அதாவது ஸ்கில் இல்லாமல் கம்மியான சேலரிக்கு வேலை பார்க்குற வெளிநாட்டவரையும் இது பாதிக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாற்றத்தால் பாதிப்பு இல்லை அப்படின்னா அதிகமான சேலரி வாங்கிட்டு திறமை அதிகமாக இருக்க வெளிநாட்டவருக்கும் மேனேஜ்மெண்ட் ஸ்பெஷலிஸ்டு ரோல்ஸில் இருக்க வெளிநாட்டவரையும் கம்பெனி கரெக்டாக சவுதி சிட்டிசன் பீப்புளை வேலைக்கு எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா வெளிநாட்டவருக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது.
கன்சல்டன்ட், சீனியர் எக்ஸ்பர்ட்டுக்கும் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இந்த மாற்றத்தால் வெளிநாட்டவர் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, சவுதி அரசாங்கம் சவுதிசேஷன் ரூல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதனால கம்பெனி ஸ்டேட்டஸை செக் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. உங்கள் சேலரி லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதையும் அல்டர்னேட்டிவ் செக்டார் பற்றி படிக்கிறதையும் உங்களோட ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணுறதும் ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் ஃபார்மசி, டென்டல் இல்லை இன்ஜினியரிங் செக்டரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா உங்களோட சேலரி எவ்வளோன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. சவுதி அரேபியாவில் வெளிநாட்டவருக்கான வேலை வாய்ப்பு கம்மியாக இருந்தாலும் சிஸ்டமை ஸ்ட்ராங் ஆக்குறதுனால திறமை இருந்தால் லாங் டேர்மாக நீங்கள் வேலை பார்க்க முடியும் சவுதி அரேபியாவில். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.